வேறு ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலே சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கினார் பிறகு அமைச்சராக்கினார் அந்த கட்சியில் உழைத்தவர்கள் யாரும் இல்லையா எத்தனை பேர் மூத்த தலைவர் இருக்கின்றார்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுவார் எமர்ஜென்சியில மிசா சட்டத்திலே நான் சிறையிலே இருந்தேன் என்று சொல்லுவார் அதே போல் அவரை விட மூத்த அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உழைத்தவர்கள் பல முறை சிறை சென்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய அளவிற்கு உழைப்பு கொடுத்தவர்கள் அந்த வரிசையிலே திரு உதயநிதி ஸ்டாலினன் திரு கருணாநுடைய பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே தகுதி தான் இருக்குது வேற என்ன தகுதி இருக்குது என்றைக்காவது சிறைக்கு போனது உண்டா மக்களுக்காக போராட்டம் நடத்தது உண்டா எதுவுமே கிடையாது திரு ஒரே காரணத்திற்காக துணை அமைச்சர் அந்த கட்சியிலே மற்றவர்களுக்கு இடம் கிடையாது தலைவராக வெற்றி பெற்றால் வெற்றி பெற முடியாது வெற்றி பெற்றாலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும் இங்கதான் எப்படின்னா டெல்லியிலையும் அதே மாதிரி தான் திரு குடும்பத்தை சேர்ந்தவர் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றால் அங்க மத்திய அமைச்சராக வர முடியும் திரு மகன் திரு அழகிரி அங்கே அமைச்சராக்கப்பட்டார் திருநதி மாற அமைச்சராக்கப்பட்டார் இப்போ திருமதி கனிமொழி நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கின்றார் இருந்தாலும் கூட அவரை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்த திரு கனிமொழி தான் அங்கேயும் அந்த பொறுப்பை கொடுத்து ஒப்படைத்திருக்கின்றார் அதாவது குடும்ப கட்சி என்று நிறுவனமாகிவிட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கடை கோற்றுகின்ற மக்களுக்கு என்ன திட்டங்கள் வேணுமோ அதை நிறைவேற்றுகின்ற கட்சி ஆட்சி திமுக